விவசாயிகளுக்கு வணக்கம். இந்த ரெண்டு கேரட்டையும் பாருங்க. இது ஒரே வயலில் ஒரே நேரத்தில் அறுவடை பண்ண கேரட் தான். இந்த ரெண்டு கேரட்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் தெரியுது பாருங்க. இது ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக நல்லா பெரிய கேரட்டாக இருக்குது. இது கொஞ்சம் சின்ன கேரட்டாக சைஸ் பெருசாக வரலாமல் கொஞ்சம் சோர்ந்து போன கேரட் மாதிரி இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கேரட்டும் இந்த மாதிரி ஒரே வயலில் ஈவன் ஒரே இடத்துல ஒரே தட்பவெட்ப சூழ்நிலையில் ஒரே உரம் போட்டு வளர்த்தாலும் ஏன் இந்த மாதிரி சைஸ் டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு தெரியுங்களா? அதுக்கு காரணம் வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய மணிச்சத்து வந்து சரியாக இது கிடைக்கல. கேரட்டுங்கிறது முதல் நமக்கு வந்து முதல் வேர் மூலயமா வளர்றது. ஸோ வேர் வளர்ச்சிக்கு மணிச்சத்துங்கிறது ரொம்ப அத்தியாவசியமான தேவையாக இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், மணிச்சத்தை உரமாக போடுறோம். உரமாக போடும்போது அது எல்லா உரமுமே கரெக்டாக வந்து வேருக்கு போய் கிடச்சி வேர் எடுத்துக்கிட்டு பயிர் வளருதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உதாரணத்துக்கு மணிச்சத்துக்காக நம்ம போடக்கூடிய உரம் வந்து DAP. So இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம லைவாக பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த மாதிரி கேரட் வயல் இருக்கிறப்ப நான் மணிச்சத்தை இப்படி போடுறேன் அப்படின்னா இது வந்து மேலே அந்த இடத்துல தங்கிடுது. ஆனால் வேர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே இருக்குது, எடுத்துக்கக்கூடிய உரத்தை எடுத்துக்கூடிய வேர் வந்து இங்கே இருக்குது. பிரச்சனை என்னன்னா மணிச்சத்து வந்து கரைஞ்சி இங்கே தங்கிரும். மணிச்சத்து வந்து மண்ணில் நகரும் தன்மை கம்மியாக இருக்கும். ஸோ இது இங்கே கரைஞ்சதுன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த இடத்துல வரும், இங்கே இருக்க உரம் இந்த இடத்துல வரும். ஆனால் வேர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கூடிய வேர் வந்து இந்த இடத்துல இருக்குது, இவ்வளோ கீழே இருக்குது. ஸோ இந்த இடத்துல இருந்து இவ்வளோ ஆழம் வரைக்கும் இந்த மணிச்சத்து நகர்ந்து வர முடியாதனால தான் இந்த மணிச்சத்து வந்து ஈவனாக கிடைக்க மாட்டேங்குது. எந்தெந்த செடியெல்லாம் இந்த மணிச்சத்தை எடுத்துக்குதோ, அதாவது இந்த DAP போய் எந்தெந்த வேர் பக்கத்துலலாம் படுதோ அந்த இடத்துல இருக்க கேரட்லாம் நமக்கு நல்லா பெருசாக வளர்ந்துருது. இந்த DAP பட முடியாத இருக்கிற இடத்துல இருக்க கேரட்லாம் நமக்கு வந்து சைஸ் சின்னதாக போயிருது. ஸோ இதுக்கு தீர்வாக தான் நம்ம என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா, யாராவோட செனிஃபாஸை வந்து இலைவழி தெளிப்பாக அடிக்க சொல்கிறோம். செனிஃபாஸில் வந்து 23% பாஸ்பரஸ் இருக்குது. ஆக்சுவலாக DAPயில் இருக்க அதே மணிச்சத்து தான் செனிஃபாஸ்லேயும் இருக்குது. அந்த செனிஃபாஸை இலைவழி தெளிப்பாக அடிக்கிறது மூலயமா இலை மேலே ஒவ்வொரு மணி பாஸ்பரஸ் அந்த லிக்விட்ல இருக்க அந்த லிக்விட் பாஸ்பரஸ் வந்து ஒவ்வொரு இலை மேலேயும் படுறதுனால இலை வந்து அந்த பாஸ்பரஸை உறிஞ்சிக்கும். பாஸ்பரஸ் வந்து பிளான்ட்ல நகரும் தன்மை அதிகமாக இருக்குது. இங்கே பட்டாலும் கீழே வேறு வரைக்கும் நகர்ந்து போயிடும், கீழே பட்டாலும் மேலே வரைக்கும் நகர்ந்து வந்துடும். ஆனால் மண்ணில் மட்டும் தான் பாஸ்பரஸ் நகரும் தன்மை கிடையாது, அதனால தான் நகர மாட்டேங்குது. ஸோ இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு தான் நம்ம யாரா விட்டா செனிஃபாஸை இலைவழி தெளிப்பாக 20 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் லிட்டருக்கு 5 mlன்ற கணக்கில் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கேரட் ஒரே ஈவனான சைஸில் வந்து இந்த பிரச்சனையை சரி பண்ணி நம்மளோட மகசூல் இழப்புலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம்.